லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த Indian டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
கூட்டணி கட்சிகளின் வாக்குகளால் மட்டுமே காங்கிரஸ் கட்சி வளர நினைக்கிறது என்ற தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் கருத்துக்கு தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பதிலடி கொடுத்துள்ளார்.
அவர் யார் யார் கூட கூட்டணி வச்சிருக்காரு? பாமக ஓட்டெல்லாம் அவருடைய ஓட்டுன்றாரு. முதலியார் கட்சின்றது யார சொல்லுவாங்க? ஏசி சண்முகம் வச்சிருக்கிற புதிய நீதி கட்சி. அவர் வாக்கு வந்து சாப்பிட்டுட்டு தன்னுடைய வாக்குன்றார். இந்த பக்கம் பாமக வன்னியர் வாக்குகளை எடுத்து அவருடைய வாக்குன்றாரு. அந்த பக்கம் யாதவா தேவநாதன் யாதவுடைய வாக்கு எடுத்துட்டு அவருடைய வாக்குன்றார். நம்முடைய பாரிவேந்தர் பாரிவேந்தருடைய வாக்குகள் எடுத்து உடையார் வாக்குகள் அவருடைய வாக்குன்றார். அந்த இன்னும் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா டிடிவி தினகரன், ஓபிஎஸ் முக்குலத்தோர் வாக்கு எடுத்துட்டு அவர் வாக்குன்றார். நாங்கெல்லாம் அப்படி கிடையாது. காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு என்று வாக்களிப்பவர்கள் இந்த தேசம் முழுவதும், தமிழ்நாடு இல்ல, ஏறக்குறைய வந்து ஆஹ் நூத்தி முப்பது ஆண்டுகளுக்கு மேல கடந்த ஒரு கட்சி இது. மிக மாபெரும் இயக்கம். அவர் சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அதுல.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த Indian டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில்.